எங்க அருமை கொங்கு குலால சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த கோயிலை மிக சிறப்பான முறையில் வந்து பார்த்து அசந்து போயிட்டு, கோடி கோடியா பணம் வச்சுக்கிறவங்க கோயை கட்ட முடியுமா? எத்தனை வீட்டுக்காரர் சேர்ந்து கட்டினதுன்னு இரநூத்தி சொச்சு கூட சொன்னாங்க. எத்தனை வீடு மொத்தம்? இரநூத்தி இரநூத்தம்பது வீட்டுக்காரர் சேர்ந்து. நல்லா கேட்டுக்குங்க, தர்ப்ப புல்லால கோயை கட்டுமுன்னம்னா முந்நூறு வருஷமா, செங்கல்லால கோயை கட்டுனா ஆயிரம் வருஷமா, கருங்கல்லால கோயை கட்டுனா மூவாயிரம் வருஷமா, இது முப்பதாயிரம் வருஷத்துக்கு இது பேர் சொல்லு. அந்த அளவுக்கு ஒரு கலை நயத்தோட ஒரு ஒரு பார்த்து பார்த்து ரசிச்சு கட்டுன இந்த கோயிலுக்கு வந்து முதிக்கிறதுக்கு நான் அந்த பதினாறு ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம். உண்மையாலுமே தமிழகத்தில் நான் நினைச்சு பார்க்க முடியாத இடத்துக்கெல்லாம் கொண்டு போய் என்ற அருக்காணி தங்காய் என்னை உட்கார வைக்கிறேன். ஏன்னா நான் வெங்கம்பூர் தூரேன், உங்கள் ஊர் பக்கத்தில் வெங்கம்பூர் தான் எனக்கு குலதெய்வம். அந்த தான் எங்களுக்கு காணி கோயில். நாங்கள் உள்ளூருக்குள்ளேயே செல்வநாயகி அம்மன் வச்சுக்கிட்டோம். ஆனாலே நான் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு எங்கள் அண்ணன்மார் என்னை கொண்டு மேலே ஏத்துறேன். ஆனால் அவன் கோயில் இந்த ஊர்ல இப்படி ஒரு குக்கிராமத்துல இன்னைக்கு பல கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்ட மண்ணை பார்க்கறதுக்கு வாய்ப்பு தந்த குலாயர்கள் அத்தனை பேருக்கும் உங்க பாதத்துக்கு இந்த கரால கவண்ட பைய தோட்டத்திலிருந்து பொறிச்சிட்டு வந்த பருத்தி பூவை உங்க பாதத்துல வைக்கிறேன்.
ஏய்யா இத்தனை பூரு கீழே பருத்தி பூ கொண்டு வந்து வைக்கிற?
ஏன் நீங்க கேட்கல? ஏண்டா வெறும் மண்ணை கொடுத்தா கலசமா கொடுக்கக்கூடிய சாதி அவி, எப்பேற்பட்ட சாதி அவியா? வெறும் காலில் மிதிக்கிற மண்ணு கோவர கலசமாக்கக்கூடிய கொண்டு போய் பருத்தி பூ போடுறடா பைத்தியக்காரா நீங்க கேட்கல நடுவர் அவர்களே.
ஆ
ஆனா ஏன் தெரியுமா நான் பருத்தி பூ கொண்டாந்து போடுறோம்னு சொன்னேன்?
ஏன்
மற்ற பூவெல்லாம் காத்தால ஊத்த பொழுதோட வாடி போகுங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாயி நூலாயி உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. இங்க வாழக்கூடிய சனம் மண்ணை மிதிச்சு சட்டி செஞ்சு வித்து பொழைச்சாலும் பொழைப்பாங்க. அடுத்தவன் குடி கெடுத்து ஒரு நாள் பொழைக்க தெரியாத சனம். அதனாலதான் ஒரு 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 விவரம் இல்லாத சனவி எல்லாம் எப்படி எங்களெல்லாம் திட்டும் போது கூட என்ன பாங்க தெரியுமா? தப்பா நினைச்சுக்காதீங்க, அட கோசமனாட்டு இருக்கிற எப்படிம்பாங்க. ஏன் அப்படி ஒரு மனசுக்குள்ள வச்சுக்க தெரியாது. ஒரு ஒன்று சொன்னா அதை அப்பவே சிரிச்சுட்டு மறந்துட்டு போகக்கூடிய இந்த ப இவங்களை வந்து பேசுறத நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேங்க.
ரொம்ப சந்தோஷம்யா.
நடுவர் அவர்களே, நீ
எப்படி அவங்களுடைய தொழில் பக்தி இருக்கோ அது மாதிரி இறை பக்தி ரொம்ப கொண்டவர்கள். எங்கள் ஊரில் நாங்கள் எந்த குழந்தைக்கு ஒரு சிறு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைனாலும் எங்கள் ஊரில் கொண்டு அந்த குலாளர்கிட்ட கொடுத்தோம்னா அவர் ஒரு திருநூறு போட்டார்னா போதும், எத்தனை டாக்டர்கிட்ட பார்க்கறத விட உடனடியாக குணமாகும். அவ்வளவு சிறப்பு அந்த தெய்வ சக்தி கொண்டவர்கள்.
நடுவர் அவர்களே, மற்ற ஊர்ல எல்லாம் பூசாரி திண்ணீர் போடணும்னு சொன்னா மாட்டு சாணி சாம்பலை போடுவாங்க. ஆனா இவீர் திண்ணீர் போடணும்னா இவி வச்சுக்கிற மண்ணொரு இதுலயே எடுத்து பூசுவாங்க நடுவர் அவர்களே. அப்படி மண்ணே தெய்வமாக கொண்டாடக்கூடிய இந்த மண்ணுக்கு வந்தது நம்மளுக்கு பெருமை.
ஆ
ஆனா வந்ததையும் கூட்டிட்டு போய் தங்கத்தேர காமிச்சாங்கல்ல, அந்த பெரிகாண்டி அம்மனுக்கு தங்க கலசம் போட்டிருக்கிறத பார்த்துட்டு வந்தீங்கல்ல.
ஆமா, ஆமா.
இதை பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இப்படி ஒரு மனசு வரலாமா?
என்ன
கூட்டிட்டு போய் தக்காளி சோறு வேணாங்க வாண்டான்ட்டீங்க. கொள்ளு ரசம் எம்மருசி எம்மருசின்னு மூணு தட்டம் வாங்கி தின்னையே, இந்த சனத்துக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணலாமா?
என்னடா துரோகம் பண்ண?
ஏன் நடுவர் அவர்களே, கொல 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 கொலன்னு தயிர் ஊத்துனாங்களே, வாங்கி தின்னையோட வாவி சண்டாளா இப்படி பண்ணி போட்டீங்க.
ஏதோ கோர்த்து விட்றானே,
ஏன் நடுவர் அவர்களே, நம்பியூர், கோபி, ஈரோடு, கோயம்புத்தூர்னு பல ஊர்ல தொழில் பண்ணாலும் வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம குலசாமி நினைக்கணும்னு சொல்லி அந்த குலசாமி கோயில்ல முதல் பதிவு கவி வராங்க. தமிழகத்துல எங்கேயும் இல்லாத அளவுக்கு கூட பிறந்த பிறந்தவளுக்கு மதிப்பு கொடுத்து மச்சானே பிறந்தவளையுமே போய் மா மேலதாளத்தோட கூட்டிட்டு வராங்களே, இந்த சனத்துக்கு இப்படி பச்சை துரோகம் பண்ணி இருக்கிறீங்க, நீங்க விளக்குவீங்களா?
காசு வாங்க விட மாட்டான் போல இருக்கு, ஏதோ மாட்டி விட்றானே.
ஏன் நடுவர்களே, நாளை பிடி என்னை பார்த்து தூர கொடுத்து கவுண்டர் நல்லவர்னு சொல்லி நான் உங்களை வீடு தேடி வந்து அட்வான்ஸ் கொடுத்தமே, ஏப்பா இப்படி பண்ணி போட்டு வந்துட்டியான்னு நாலு பேர் அந்த குணசேகரன் கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
என்னையா பண்ணு?
ஆத்தா பெரிய காண்டி அறுபது அடி சடச்சுக்காரி எழுபது அடி கொண்டத்திலே அந்த எழுபது அடி தவசில ஏழாயிரம் வருஷம் தவம் இருந்தவளை இந்த பாவி மவராசு தெரியாத பண்ண பாவமாயா. நாங்க ஆத்தாள கொடுக்க ஒருபடி அரிசி போட்டு மாவடிச்சு மாவிளக்கு போடுற நாத்தா, அதுக்கு வேண்டி இந்த மகராசனை பார்க்காத விட்டுறாத தாயே பெரிய காட்டி.
நான் என்ன பண்ணனாவது சொல்றா.
ஏன் நடுவர்களே, நீங்க செஞ்ச பாவத்தை போக்க அந்த காசி போனா தொலையுமா, அந்த ராமேஸ்வரம் போனா போகுமா, மகுடேஸ்வரம் கோய காவிரி கரையில ஏழு தேங்காய் உருட்டுனா போகுமா? இப்படி பண்ணலாமா?
என்னடா பண்ணுனே?
என்ன பண்ணும்னே தெரியாம தான் உட்கார்ந்து இருக்கிறியா?
அப்படித்தானடா எனக்கு பழி சொல்லு விழுவுது.
ஏன் நடுவர்களே, நீங்க செஞ்ச பாவத்தை பார்க்க கோடிக்கரையில் அந்த மணல்ல பதினேழு ஐயர் வச்சு ஓமகுண்டனம் கழுத்துனா போகுமா?
என்னடா பண்ணேன்?
இப்படி பண்ணி போட்டீங்களாப்பா.
ஏண்டா திருவேங்கடா, நான் என்னடா பண்ணேன்?
ஏன் நடுவர்களே, பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளர் வேணும்னு சொல்லித்தானே ஏழு பேர் வந்து எங்க வீட்டுல அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தாங்க.
ஆமா
நான் அவி பேச்சு கேட்டு உங்ககிட்ட சொல்லி நல்ல பேச்சாளர் போட சொன்னானே, நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னா பைத்தியாரிகளை கூட்டிட்டு வந்திருக்கிறீங்களே.
ஆமா. ஏய், யாரியா பைத்தியம்? இது பைத்தியமா அவர் பைத்தியமா?
ரெண்டும் பைத்தியம்.
ஏய், இந்த புள்ள சேலை கட்டியிருக்கியா?
ஆடாடா ஊர் உலகத்துல யாருமே சேலை கட்டல இவதான் அதிசயமா கட்டிக்கிட்டா அக்கா.
படிச்சிருக்கியா?
நடுவர் அவர்களை, நீங்க படிச்சு பட்டமாக்கி என்ன பண்றது? ரெண்டு படிச்ச பைத்தியம்.
இதே எனக்கு பத்து வருஷமா தெரியும்.
எனக்கு பத்தொன்பது வருஷமா தெரியும்.
ஏ, கல்யாணம் ஆயிடுச்சியா?
ஊர்லத்துல எவ கல்யாணம் மூச்சு இவ மூச்சா.
ஏ என்னம்மா?
இருமா, கோவிச்சுட்டு போறியா? கோவிச்சுட்டு போகிறது பெருசு இல்லைம்மா. கோவிச்சுட்டு போகிற எவ்வளோ தண்ணி பாட்டில் தூக்கிட்டு போவாளா? உன் உன் புத்தி எங்கே போனாலும் திருந்த மாட்டேன் அவ்வளோ இருக்கு.
பிச்சைக்கார புத்தி, அவி அப்பம் புத்தி.
ரெண்டு பாட்டிலு, ஒன்று உனக்கு, இன்னொன்று உங்கள் அண்ணனுக்கா?
ம்,
வேற என்ன எடுத்த?
அது
எனக்கு போத்துனது. வேற என்ன எடுத்த?
பண்டாடையும் போச்சா?
ஓன் செல்லுடா.
ஐயோ என் சொல்லு,
சம்பளத்துக்கு தெரியல, இனி ஒரு வார காசையில சேர்த்து எடுத்திருக்க. நான் கண்டிக்கிறேம்மா, நீ உட்காருமா. நான் கண்டிக்கிறேம்மா, நீ உட்காருமா. இது என்ன சொன்ன நீ?
பைத்தியம்னு சொன்னேன்.
இது பைத்தியம் ஐயா? இது பைத்தியம் ஐயா?
ஆமாங்கோ, ஆமாங்க.
எனக்கு நல்லா தெரியும், இது பைத்தியம் கிடையாது, இது லூசு.
அப்புறம் ஆறு என்னமோ இந்த காலத்துல சந்தோஷம் பொங்குது. நான் கேட்கிற முதல்ல இந்த கால காலங்காலம் மாதிரி இருக்குதா முதல்ல?
ஆ
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல குழந்தை கூட ஏன் சாமி ஏதங்கம்னு வாங்க போங்கன்னு மரியாதை பண்ணி கூப்பிட்ட காலம் எங்க காலம்.
ஆ
இந்த காலத்துல கட்டுன புருஷன் டே குமாரு, டே சேகரு, டே மூர்த்தி, டே பொன்சாமி, கட்டுன புருஷனுக்கே மதிப்பு இல்லை. வேற கலை வந்துக்கிறான் பாரு கோயம்புத்தூர்ல இருந்து.
ஆ
நடுவர் அவர்களே, ஊரான ஊருக்குள்ள முதல் மதிப்புங்கிறது என்ன? அந்த காலத்துல மருமவ மாமனார் வீட்டுக்குள்ள வாரான்னா மருமவ முந்தானி எடுத்து இப்படி போத்திக்குவாளாம் ஒரு காலத்துல.
ஆ
எல்லாம் எங்க அப்பத்தான் சொல்லியிருக்கிறா.
ஓ
ஏன் அந்த ஆள் என்ன சிங்கமா புளிய கடிச்சதுன்னு போடுவேன். குடும்பத்துல மூத்தை வாராங்க அவங்கள மதிக்கோங்கிற பாங்கு எங்க காலத்து பொம்பளைகிட்ட இருந்தது.
ஆ
இந்த காலத்துல மருமவ வீட்டுக்குள்ள இருக்கிற மாமனார் வந்தா எந்த மருமவளாச்சு எந்திரிச்சு மரியாதை கொடுக்குறாளா? மாமனார் வீட்டுக்குள்ள வாராரு, மருமவ டீ வாத்து குச்சிருந்தா இந்த ஆள் உள்ள வந்துட்டான்ல பெரிய மனுஷன், திரும்பியே பார்க்கல, நாயின்னு கூட மதிக்கல. சரி நம்மளுக்கு கிடைச்ச மரியாதை அவ்வளவுதான். தண்ணி குடிக்க போறாரு மாமனார் சமையல் வீட்டுக்கு. மருமக கேட்கறா, ஏனுங்க மாமோ, ஏன் தங்க தண்ணி குடிக்கவா போறீங்க? அம்மாயோ வரையில எனக்கும் ஒரு சொம்பு கொண்டு வாங்க. இன்னைக்கு மாமனாருக்கு மருமக ஊழியம் பண்ற காலம் அந்த காலம் இருக்குது. இந்த காலத்துக்கு பேசுறதுக்கு ரெண்டு பேரும் வரலாமா?
அப்படி கேளியா?
நடுவர் அவர்களே, எங்க காலத்துல எங்க பொம்பளைக்கு என்னங்க பெருசா மேக்கப் பண்ணாங்க பாரு.
ஆ
காட்டுல கோரக்கிழங்கு இருக்கு, கோரக்கிழங்கு பொறிக்காந்து இலை வறுப்பா வறுத்து பொடிச்சு வச்சுக்குவாங்க. அதுதான் முகத்துக்கு பூசுற பகடரு.
ஓஹோ.
அப்புறம் குங்குமம், மஞ்சள் இருக்கு, மஞ்சள் மஞ்சளை ரெண்டா மூணா உடச்சு பொழுதாடிக்கு எலுமிச்சுக்கா தண்ணியும் படிகாரத்தையும் போட்டு ஊற வச்சிருவாங்க. ரெண்டு நாளைக்கு ஊறிச்சுன்னா மஞ்சள் செவப்பாய்க்கு. அந்த மஞ்சளை இடிச்சுதான் நெத்திக்கு வச்சாங்க. அதுக்கு பேர் குங்குமம்.
ஓஹோ.
சந்தனக்காட்டை இத்தனை வளைச்சு சத்தியமங்கலத்துல வாங்கிட்டு வந்து உரகல்ல போட்டு உரசாங்கன்னா சும்மா கொல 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 கொலன்னு மாட்டு வெண்ணையாட்ட சந்தனம் மாதிரி வச்சாங்க.
மாட்டு திருநீர் மாட்டுச்சாணி மூடம் போட்டு எரிச்சு அதுல இருந்து வந்த சளிச்சு சாம்பல் வச்சாங்க. இதுதான் எங்க காலத்து பொம்பளைகளோட மேக்கோப்பு.
ஆ.
இந்த காலத்திலே என் பொண்டாட்டி சொன்னா, மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன வந்துட்டுனா.
ஓஹோ,
நான் சொன்னேன், மாட்டுச்சாணி போட்டு கழுவு சுத்தமா போயிருமுன்னே.
கரெக்டு.
அவ சொன்னாடா, ஆர்வு கட்டவனே மாட்டுச்சாணி வாசல் போட்டு வலிப்பாங்களா மூஞ்சியில் போடுவாங்களான்னா. நான் கேட்டுனுங்க, நடுவர் அவர்களை கொரோனா காலத்துல ஊடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு வலிச்சாங்களே எனத்துக்கு.
கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு,
ஏன்னா மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி, கொரோனாங்கிறது கிருமி, வீட்டுக்குள்ள வரப்படாதுன்னு போட்டு வலிச்சாங்கல்ல. அப்ப இந்த மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அப்ப இந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினியை போட்டு வலிக்கப்படாதோ?
என்ன அறிவு!
Thank you.
சோறு தான் சாப்பிட்டீங்களா?
சூப்பரா தக்காளி சோறு.
ஆஹா.
என் பொண்டாட்டி சொன்னா அதெல்லாம் போடப்படாது, மரியாதையா நாலாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கொடு, நம்ம போய் பேசியல் பண்றோம்னா.
ஆ.
என்னடி பேசியல்னு ஏதோ பட்டர் பேசியல்னு சொன்னான்.
ஓஹோ.
பால் கறக்கிற நாய்க்கு பட்டர் பேசியல் பத்தி என்ன தெரியும்? ஈரோடு சந்தையில் கருங்கல் பாலத்தில் கூட்டிட்டு போய் ஏன்னா இந்த மாடு என்ன விலை போரும்னா எனக்கு பேச தெரியும். ஆளுக்கு முறியுமா, தளவுக்கு முறியுமா, சுழிச்சு முறியுமா, தட்டைக்கு முறியுமா, பொறுத்து முறியுமான்னு கேட்டால் எனக்கு சொல்ல தெரியும். மாட்டுக்கு பால் தாடை எப்படி இருக்குது மாக்குன்னா பார்க்க தெரியும். மாட்டுக்கு சுழி இருக்குதான்னு கேட்டா சொல்ல தெரியும். இந்த பட்டர் பேசியல் பத்தி எனக்கு என்ன தெரியும்?
ஆ.
என்னடா பட்டர் பேசியல்னு பார்த்தா இந்த பாலாடை இருக்குல்ல, பாலாடை, அந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் ஒட்டி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சிருக்கிறான்.
பாலாடை,
எவ்வளவு செலவுன்னு கேட்டா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொன்னாங்க.
ஓஹோ.
கொப்பஞ்சாட்டியோடதுங்க. எனக்கு நெஞ்சு வலியே வந்துட்டுதுங்க. நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுமுடி சந்தையில் ஒரு வெள்ளாட்டை வாங்கி விட்டா வருஷம் ரெண்டு குட்டி போடுமில்லங்க.
ஆமா, நீ சொன்னா நான் போன வருஷம் ஒரு வெள்ளாடு வாங்கி விட்டேன், குட்டியே போடல.
ஏங்க
கிடா ஆடு குட்டி போடாதாம்ல.
கேடாயாடு எப்படிங்க குட்டி போடு? பொட்டையாடு தான் போடு.
என் பக்கத்து வீட்டுக்காரன் ஆடு குட்டி போடுதே,
அது பொட்டையாடா இருக்கு போடு.
அவன் வீட்டுல கிடா ஆடு இல்லையே.
உங்க வீட்டுல கடாயாடு இருக்குதுல,
அப்ப நான் பட்டிமன்றம் கிளம்புற நேரம் என் கிடாயை அவுத்து விடுறான்னு நினைக்கிறேன்.
எத்தனை குட்டி போட்டிருக்குது?
ரெண்டு குட்டி போட்டிருக்கு.
நாளை காத்தால போய் நேராக சட்டை எட்டி புடிங்க. ஆளு கொஞ்சம் உயரம், அதனால கல்ல போட்டுனால ஏறி புடிங்க.
ஆ. ஓ.
அடே எரிஞ்சவனே, ஏதோடு பாலா போனவனே, மூக்குப்படி போட்டு முடிச்சு போனவனே, அரைக்காலத்துக்கு ஒரு காலத்துக்கு கோமணமத்த நாயே, உன் ரூட்ல கெடா இல்லை.
ஆ.
எம்பட கெடா சேர்ந்துதான் உம்மட பொட்டையாடு குட்டி போட்டிருக்குது.
ஆ.
ஒழுக்க மரியாதையா ரெண்டு குட்டியில ஒரு குட்டி குடுன்னு சொல்லி கேளுங்க.
கேட்க மாட்டேன், அவன் சண்டைக்கு வருவான்.
ஏன் கேட்க மாட்டீங்க? அவன் சண்டைக்கு வந்தா சொல்லுங்க, நம்ம தலைவரை கூட்டிட்டு போய் ஏழு மட்டம் பஞ்சாயத்து வச்சு எழுபத்தஞ்சு மட்டம் கேஸ் போட்டுனாலும் அந்த கேஸை ஜெயிச்சு போடலாம். இவையில கூட்டிட்டு போய் கேட்கலாம், நீங்க போய் கேளுங்க.
நான் கேட்க மாட்டேன், அவன் சண்டைக்கு வருவான்.
ஏங்க எதுக்குங்க வர?
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில் பங்கு வைப்ப, ஏன் சிரிக்கிறாங்க?
தொழிலாளர்கள் எல்லாம் அறிவாளிகள் சிரிக்கிறாங்க.
ஐயோ, நாளைக்கு ஆட்டுக்குட்டியே கேட்பேன்னு சண்டைக்கு வருவான்டா.
ஆட்டுக்குட்டியோவா? நான் கூட வேறையும் நினைச்சேன். சரி, நாலாயிரத்தி ஐநூறு ரூபா செலவணி ஒன்னு இன்னொரு புருஷனா கட்ட போறேன்.
இல்ல
கட்டுன புருஷன் குத்துக்கல்லாட்ட பதினஞ்சு வருஷமா வச்சு பொழைக்கிறேன்.
ஆ
தினத்துக்கெல்லாம் மேக்கப் போடுறோம்னு சொல்றேன், நம்ம குடும்பத்துக்கு ஆகுமாங்கிறேன். நான் எதுக்கு மேக்கப் போடுறேன்? பார்க்குறவங்களுக்கெல்லாம் அழகா தெரிய வேண்டாமான்னு கட்டுன புருஷன்கிட்ட கேட்கறாள் இந்த காலத்து கோமரி. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டு பண்பாட்டுப்படி அவன் பொண்டாட்டி அவனுக்கு அழகா தெரிஞ்ச போது கண்டவனுக்கெல்லாம் அழகா தெரிஞ்சு என்ன பண்ண போறேன் நான் கேட்கிறேன்.
அப்படி கேளியா?
அந்த காலத்துல எங்க பொம்பளைங்க இப்படி கேட்டாங்களா இல்ல கேட்கத்தான் விட்டோமா?
ஆ
நடுவர் அவர்களை மரியாதையா போய் தோட்டத்துல வேலை பாரு, நம்மளுக்கெல்லாம் இது ஆகாதுன்னு சொன்னேன். புருஷன் சொன்னா பொண்டாட்டி கேட்கணுமில்ல, பொண்டாட்டி சொன்னா புருஷன் கேட்கறமில்ல, அப்ப புருஷன் சொன்ன பொண்டாட்டி கேட்கணுமில்ல, கேட்கல.
ஆ ஆ
நான் திருப்பூருக்கு பால் கொண்டாந்துட்டு ஒரு சாமர்த்தியம் பையன் பள்ளிக்கூடம் விட்டு வந்தவனை மாட்டை அண்ணாங்கால் போட்டு முடிக்கிட்டு போட்டு இப்போ போயிட்டா நம்பியூர். உங்களுக்கு எப்படி பக்கத்துல கொடுமுடி டவுனோ, எனக்கு பக்கத்துல நம்பியூர் டவுனு.
ஓ ஆ
நான் பால் ஊற்றி போட்டு வந்து பார்க்கற பையன் பரிச்சு படிக்கிறதுக்கு போட்டு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். எங்கடா உங்க அம்மான்னு, அம்மா பேசியல் பண்ண போயிட்டான்னா இவ்வளவு விட்டு வைக்கலாமா?
ஓ ஓ
விட்ட மண்டி போறதுக்கே போய் பார்க்கறக்கா நாலு பொம்பளை குண்டு குண்டா கௌதமி ஆட்டமே படுத்திருக்கிறாளுவ.
ஓஹோ,
இதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல.
ஆத்தாடி,
பார்க்கற மூஞ்சி பூரா செத்த பணத்தை ஆபரேஷன் பண்ண மாதிரி இப்படி படுக்க வச்சிருக்குது.
செத்த பணத்தை ஆப்ரேஷன் பண்ண மாதிரி. ஆ ஆ ஆ ஆ
போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாதிரி தே. அப்புறம் அடையாள சிக்கல். நான் போய் மொல்ல அம்மணி அம்மணியோ அல ராஜேஸ்வரிங்கிற எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறா.
ஏன்?
அங்கதான் மூஞ்சி பூரா அனுமாருக்கு வெண்ணக்காப்பு சாத்துற மாதிரி சாத்தி படுத்திருக்கிறாளே.
ஆ.
இந்த போன நாய் வீட்டு சாவி வேற கொண்டு போயிட்டா. அடி வீட்டு சாவி கொடுங்கிற எவ்வளவும் வாய் திறக்கல. சரி, இது வேலையாவாது, நாம அடையாளம் தெரியாத அடுத்தவன் பொண்டாட்டி கையை பிடிச்சிழுத்தான் நாலு பேர் என்னும் பாங்க. மஞ்சுநாத மானங்கட்டு பட்டிமன்றம்.